Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நத்தார்ச் சந்தை. எழுதியவர் சந்திரவதனா. வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. பாதாம் பருப்பு சீனியில் முருகிய வாசம் காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. குளிர் மூக்கு நுனியையும் காது மடல்களையும் கொஞ்சம் அதிகமாகவே சீண்டி விளையாடியது. அநேகமாக அங்கு நின்ற எல்லோரும் ஸ்வெபிசுஹால் நகரின் பிரசித்தமான மைக்கேல் தேவாலயத்தின் படம் வரைந்த குடிக்கோப்பையை கைகளில் கொண்டு திரிந்தார்கள். சுமதியின் நினைவுகள் கிளர்ந்தன. ஜெர்மனிக்கு சுமதி வந்த காலங்களில், அதாவது ஏறக்குறைய இன்றைக்கு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னரிலிருந்து குழந்தைகளுடன் அவள் கைகோர்த்தபடி நடந்து திரிந்த நத்தார் சந்தைகளின் நினைவுகள் ஒருவித கிறக்கத்தை கொடுப்பவை. மொழி தெரியாது, குளிர் உரைக்கும், ஆனாலும் பிள்ளைகள் குதூகலிப்பார்கள். சீனியில் முருகிய பாதாம் பருப்பு இல்லாத நத்தார் சந்தை கிடையாது. ரத்தின் அண்ணன் கடையில் சீனி சுற்றி கொடுப்பது போல பேப்பரில் சுற்றி கொடுப்பார்கள். பிள்ளைகள் கொறித்து மகிழ்வார்கள். நகரத்தை சுற்றி பார்ப்பதற்காக வீதியில் ஓடிக்கொண்டே இருக்கும் கோச்சியில் ஏற்றிவிட்டால் இன்னும் ஆனந்திப்பார்கள். பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் அவரவர்களது நண்பர்களுடன் நத்தார் சந்தைக்கு போகத் தொடங்கிய பின் நத்தார் சந்தை மீதான ஆர்வம் சுமதிக்கு குறைந்து விட்டது. இன்றைக்கும் வந்திருக்க மாட்டாள். வேலை முடிந்து ஜக்கெட்டை அணியும் போதுதான் படபடவென யாரோ கண்ணாடி கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பார்த்தாள், மிகைலா. ஓடிப்போய் கதவை திறந்த பொழுது, இம்முறையாவது நத்தார் சந்தைக்கு வா என்றாள் அவள். மிகைலா முன்னர் சுமதியோடு வேலை பார்த்த பெண்தான். கணவரோடு ஒத்து வரவில்லை என்று திடீரென ஒரு நாள் வேலையை விட்டுவிட்டு போனது போல கணவனையும் விவாகரத்து செய்து விட்டாள். தனியாகத்தான் வாழ்கிறாள். அவளது பழக்க வழக்கங்களும் சுமதியின் பழக்க வழக்கங்களும் பெரியளவாக ஒத்து போகாதவை. அதனால் சுமதி அவளிலிருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பாள். மிகைலா தான் அவ்வப்போது அழைத்து குசலம் விசாரிப்பாள். கடைகளில் தெருக்களில் கண்டால் இழுத்து வைத்து கதைத்து கொண்டு நிற்பாள். கோப்பி குடிக்கவா என்பாள். ஒவ்வொரு முறையும் சுமதி எதையாவது சொல்லி தட்டி கழித்து விடுவாள். கடந்த வருடமும் மிகைலா வாட்ஸ்அப்பில் இக்லூ வைன் குடிக்க நத்தார் சந்தைக்கு வா என்று சுமதியை கேட்டிருந்தாள். நேரம் இருந்தால் பார்ப்போம் என்று எழுதிய அளவில் சுமதி அதிலிருந்து தப்பித்து விட்டாள். இன்று மிகைலா விடாப்பிடியாக நின்றாள். வா என்றாள். இக்லூ வைன் உனக்கு பிடிக்காதென்றால் கிண்ட புஞ்ச் குடி என்றாள். கிண்ட புஞ்ச் ஆல்கஹால் குடிக்கும் வயதில்லாத குழந்தைகளுக்கான பானம். கருவா, கராம்பு, தேசிக்காய் தோல், தேன் எல்லாவற்றையும் தண்ணீரில் போட்டு பத்து நிமிடங்கள் அவித்து அதனுள் தேசிக்காய் சாறு, தோடம்பழச்சாறு, திராட்சை பழசாறு என்பன விட்டு இன்னும் பத்து நிமிடங்கள் கொதிக்க விட்டு எடுக்கப்படும் பானம். க்ளூ வைனுக்கு கொத்தமல்லி துகள்களுடன் இன்னும் சில மூலிகைகளும் சேர்த்து வைனும் கலப்பார்கள். குளிரில் துவளும் உடலுக்கு கருவா, கராம்பு எல்லாம் சேர்ந்த சூடான இந்த பானம் சூட்டை கொடுத்து இதமாக்குமாம். இந்த பாரம்பரிய பானத்தை குடிக்காத ஜெர்மனியர்களே இல்லை என்று சொல்லலாம். இதை குடிப்பதற்கென்றே ஒவ்வொரு வேலை தளங்களிலிருந்தும் வெளியிடங்களிலிருந்தும் குழுக்கள் குழுக்களாக பலர் நத்தார் சந்தைக்கு வந்து போய்க் கொண்டிருப்பார்கள். சுமதியின் வேலைத்தளத்திற்கும் நத்தார் சந்தைக்கும் இடையே நூறு மீட்டர் தூரம்தான் இடைவெளி. ஆனால் ஐம்பதற்கும் மேற்பட்ட படிகளில் ஏற வேண்டியிருக்கும். அது மலை பிரதேசம். மேலே தான் உயர்ந்த மணிக்கூட்டு கோபுரத்துடனான பிரசித்தி பெற்ற அந்த மைக்கேல் தேவாலயம் அமைந்துள்ளது. அதன் முன்னிலையிலுள்ள வெளியில்தான் நத்தார் சந்தையின் முக்கிய தளம் மையப்படுத்தப்பட்டுள்ளது. அது வருடா வருடம் இயேசுவின் திருவருகை காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையான நவம்பர் இருபத்தி ஏழிலிருந்து டிசம்பர் மூன்றாம் நாள் வரையிலான ஒரு நாளில் கூட தொடங்கும். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி மீண்டும் எல்லாம் கலைக்கப்பட்டுவிடும். ஏனோ அன்று சுமதியால் மிகைலாவை தவிர்க்க முடியவில்லை. அல்லது சுமதிக்கும் நத்தார் சந்தைக்கு மீண்டும் ஒரு தடவை போய் பார்க்க வேண்டும் என்ற ஒரு சின்ன ஆசை மனசினுள்ளே இருந்திருக்கலாம். போய்விட்டாள். ஒவ்வொரு இக்ளூ வைன் விற்கும் நிலை கடைகளிலும் மைக்கேல் தேவாலயத்தின் படம் வரைந்த குடிக்கோப்பைகள் அடுக்கி அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதற்குள் தான் இக்ளூ வைனை குடிக்க வேண்டும் என்பதும் அவர்களின் பாரம்பரியத்தோடு சேர்ந்ததொன்று. அங்கு க்ளூ வைன் கடைகள் மட்டுமல்லாது எங்களூர் வல்லிப்புற கோவில் சந்நிதி திருவிழாக்களில் போல சுற்றி வர இன்னும் பல கடைகள் இருந்தன. அவைகளிலிருந்து பல்வேறுபட்ட உணவுகளின் விதவிதமான வாசனைகளும் மெழுகு வாசனை திரவியங்கள் போன்றவற்றின் நறுமணங்களும் வந்த வண்ணமே இருந்தன. தும்பு மிட்டாசை கண்ணுக்கு முன்னாலேயே செய்து தடியில் சுற்றி எடுத்து பிள்ளைகளிடம் நீட்டினார்கள். வெண்ணெய், பால், முட்டை எல்லாம் கலந்து சுடும் இனிப்பு கோதுமை தோசையை பேன் கேக் என்று சொல்லி ஜாம் அல்லது சாக்லேட் கிரீம் பூசி சுட சுட கொடுத்தார்கள். மீனை நெருப்பில் வாட்டி எடுத்து பானுக்குள் வைத்து கொடுத்தார்கள். இன்னும் இப்படி எத்தனையோ சாப்பாடுகள். சுற்றி வர பனி கொட்டியிருந்தது. அது ஒவ்வொருவரது கால்களுக்குள்ளும் மிதிப்பட்டு மிதிப்பட்டு சிதைந்து தண்ணீராய் ஓடிக்கொண்டிருந்தது. குளிர் தாங்காமல் கைகள் அவரவர் பாக்கெட்டினுள் போவதும் வெளியில் வருவதுமாய் இருந்தன. வாய்களிலிருந்து புக் புக் என்று புகை வெளிவந்து கொண்டிருந்தது. அநேகமாக எல்லோரும் கம்பளி சால்வையால் கழுத்தை சுற்றி கொண்டு காதுகளை சேர்த்து மூடக்கூடிய கம்பளி தொப்பி அணிந்து கம்பளி கையுறையோடு திரிந்தார்கள். அடிக்கடி மூக்கை உறிஞ்சினார்கள். பேப்பர் கைக்குட்டையால் மூக்கை துடைத்தார்கள். கூடவே அந்த குளிருக்கு இதமாக ஆவி பறக்கும் இந்த உணவுகளையும் வாங்கி வாங்கி சுவைத்தார்கள். ஒரு மூலையில் ஏதோ ஒரு இசைக்குழு பாடிக்கொண்டே இருந்தது. சிலர் அந்த பாடல்களுக்கேற்ப ஆடிக்கொண்டிருந்தார்கள். இன்னொரு மூலையில் குழந்தைகளுக்கான, இளம் வயதினருக்கான என்று பல்வேறு விளையாட்டுகள் நடந்து கொண்டிருந்தன. சிலர் அங்கு மும்முரமாக விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பலர் ஆங்காங்கு வைக்கப்பட்டிருக்கும் மிக சிறிய ஆனால் உயர்ந்த வட்ட மேசைகளில் கோப்பைகளை வைத்துவிட்டு அந்த மேசைகளை சுற்றி நின்று கதைப்பதும் சிரிப்பதுமாக நின்றார்கள். அந்த நத்தார் சந்தை மிக கோலாகலமாக இருந்தது. சுமதி மட்டும் அந்த சந்தோஷங்களுடனோ கோலாகலங்களுடனோ ஒட்ட முடியாமல் ஒருவித அமைதியின்மையுடன் நின்றாள்.
அவளது மனசு தவித்து கொண்டே இருந்தது. குளிர் ஒரு புறம், வீட்டில் ஒருவன் காத்திருப்பான் என்ற நினைவு மறுபுறம். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு செல்லவில்லை என்றால் அவன் முகம் கோணிப்போவான். போன் பண்ணலாம் என்றால் சந்தையின் இரைச்சலில் பேச முடியவில்லை. மிகைலாவுடன் நிற்கிறேன், சற்று தாமதமாக வருகிறேன் என்றொரு குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு நடந்தாள். நத்தார் சந்தை முழுக்க மிகைலாவை தெரிந்தவர்கள் இருந்தார்கள். பல ஆண்கள் அவளை கடந்து போகும்போது கட்டி அணைத்தார்கள், முத்தம் கொடுத்தார்கள், உதட்டை உரசினார்கள். சுமதி பட்டும் படாமல் தள்ளி நின்றாள். சிலர் சுமதியிடமும் கைகளை நீட்டி குலுக்கிக் கொண்டார்கள். இவைகளுக்கு மத்தியில் வரிசையில் நின்று ஒருவாறு ஒரு இக்ளூ வைனும் ஒரு கிண்ட புஞ்சும் வாங்கி வந்து இருவருமாக குடிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் நின்ற மேசையை சுற்றி இன்னும் சிலர் நிற்பதுவும் அவர்கள் போக வேறு சிலர் வந்து சேர்வதுமாக ஆட்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள். எல்லோரும் சிரிப்பும் கதையும் கும்மாளமுமாக கவலையே இல்லாத மனிதர்கள் போல சந்தோஷமாகவே இருந்தார்கள். சுமதியால் அந்த சந்தோஷங்களுடன் கலக்க முடியாதிருந்தது. கணவன் ஏதாவது எழுதியிருப்பானோ என்று அடிக்கடி அலைபேசியை எடுத்து பார்ப்பதுவும் வைப்பதுவுமாக இருந்தாள். அவன் மட்டும் ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக நத்தார் சந்தையை பார்த்து விட்டு வா என்ற ஒரு பதில் எழுதியிருந்தால் அவளும் அந்த சந்தோஷங்களில் கலந்து லேசான மனதுடன் அதற்குள் உலா வந்திருக்க கூடும். அவன் தான் எதுவுமே எழுதவில்லையே. திடீரென்று வந்த ஒருவன் மிகைலாவின் பழைய நண்பன் என்று சொல்லி கதைக்கத் தொடங்கினான். மிகைலா பெருஞ்சத்தத்துடன் கெக்கட்டம் விட்டு சிரித்து சிரித்து கதைத்தாள். அவனை தொட்டு தொட்டு பேசினாள், கட்டி அணைத்தாள். மிகைலாவின் இந்த குணத்தினால்தான் சுமதியின் கணவனுக்கு மிகைலாவுடன் சுமதி சேர்வது அவ்வளவாக பிடிப்பதில்லை. சுமதிக்குமே எல்லாம் அபத்தமாயிருந்தன. பேசாமல் வீட்டுக்கு போய்விடலாம் போலிருந்தது. நான் வீட்டை போறன் என்றாள் மிகைலாவிடம். என்ன, வந்து ஒரு மணுத்தியாலம் கூட ஆகேல்லை, அதுக்குள்ள போறன் என்றாய்? ஓம், வீட்டை அவன் காத்து கொண்டிருப்பான், போகோணும். அவன் என்ன பால்குடி பிள்ளையே, கொஞ்சம் இருக்கட்டுமன். மிகைலா தடுத்து பார்த்தாள். சுமதி இல்லை என்று புறப்பட்டு விட்டாள். அடுத்த முறை வரக்கை பால் கரைச்சி போச்சுக்குள்ள விட்டு வச்சிட்டு வா. பின்னால் மிகைலா நக்கலோடு கத்தி சொன்னது சுமதியின் காதுகளில் விழவில்லை. அது நத்தார் சந்தையின் பெருஞ்சத்தத்திற்குள் அமிழ்ந்து போனது. அங்கு வீசிக்கொண்டிருந்த நறுமணம், கோதுமை தோசை வார்க்கும் ஓசை, பாதாம் பருப்பை வறுக்கும் கரகர ஒலி, இதமான இசை, ஒவ்வொருவரின் சின்ன சின்ன கதைகளும் ஒன்றாகி எழுந்து கொண்டிருந்த பேரிரைச்சல், சிரிப்பொலிகள், கெக்கட்டங்கள், கோலாகலங்கள், சந்தோஷங்கள் அத்தனையையும் விட்டு படிகளில் இறங்கிக் கொண்டிருந்தாள் சுமதி. எது உண்மையான சந்தோஷம் என்று அவளுக்கு தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. கணவன் மட்டும் ஒரு வரி எழுதியிருந்தால் அத்தனை பேரும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த சந்தோஷங்களின் ஒரு துளியையாவது அவள் நுகர்ந்து சுகித்திருப்பாள். பாதாம் பருப்பை வாங்கி வாய்க்குள் நொறுக்கி இருப்பாள். சுட்ட மீன் வைத்த பானை வாங்கி சாப்பிட்டு பார்த்திருப்பாள். எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த இசையில் கண்டிப்பாக லயித்திருந்திருப்பாள். ஒன்றுமே இல்லாமல் அவள் வீட்டை நெருங்கிக் கொண்டிருந்தாள். அவளால் எதிலுமே ஒன்ற முடியாதிருந்தது.
அந்த கிண்ட பூஞ்சை கூட கடனே என்று தான் குடித்து முடித்தாள். எந்த சுவையுமே அவளுக்கு தெரியாதிருந்தது. ஆனாலும் அந்த சந்தையிலிருந்து வெளியேறி வீட்டை அண்மித்து விட்டதில் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இன்று வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளியும் அவளும் கணவனும் சேர்ந்து ஒரு தமிழ் திரைப்படம் பார்த்துவிட்டுத்தான் படுப்பார்கள். எப்படியும் நல்ல படமாக ஒரு படம் தேர்ந்தெடுத்து வைத்திருப்பான். போனதும் குளித்துவிட்டு ஒரு தேநீரை சுவைத்தபடி ஆறுதலாக இருந்து படம் பார்க்கலாம் நினைத்து கொண்டாள். வீட்டுக்குள் நுழையும் போது என்ன சொல்வானோ என்ற யோசனையும் இருக்கத்தான் செய்தது. நேரத்தை பார்த்தாள். சரியாக ஐம்பது நிமிடங்கள் தாமதமாகியிருந்தன. அவன் இவளை நிமிர்ந்து பார்த்தான். கண்களில் அனல் பறந்தது. எங்கே போயிட்டு வாராய்? அது சாதாரண கேள்விதான். ஆனால் அவன் கேட்ட விதமும் வேகமும் குரலின் தொனியும் அவளை திடுக்கிட வைத்தன. நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. உங்களுக்கு எழுதின நான் தானே மிகைலாவோட நத்தார் சந்தைக்கு? அவள் முடிக்கவில்லை. அவளது குரல் மெதுவாக தளதளத்தது. அந்த ஆட்டக்காரியோடையோ? ஆம்பளையலை கண்டால் போதும் ஈயென்று பல்லை காட்டிக்கொண்டு நிற்பாள். இத்தனை கோபத்தை கணவனிடமிருந்து சுமதி எதிர்பார்க்கவில்லை தான். இவன் எத்தனை நாள் எவ்வளவு தாமதமாக எல்லாம் வந்திருக்கிறான். வந்து வழியில் அவனை சந்திச்ச நான், அதுதான் நேரம் போட்டுது. வழியில் இவனை சந்திச்ச நான், பிறகென்ன செய்கிறது, போய் அவனோட இருந்து ஒரு கோப்பி குடிச்சிட்டு வாரன் என்றெல்லாம் சால் சப்பு சொல்லியிருக்கிறான். ஆனால் சுமதி மட்டும் தாமதமாக வந்துடக்கூடாது. அது அந்த வீட்டுக்குள் நடைமுறையில் உள்ள எழுதப்படாத சட்டம். இருந்தாலும் இன்று தாமதமானது பெரும் பிரச்சனை அல்ல. மிகைலாவோடு போனதுதான் மாபெரும் பிரச்சனை. அவளோடு இழிக்கும் ஆண்கள் சுமதியோடும் இழித்திருப்பார்களோ என்பதைத்தான் அவனால் ஜீரணிக்க முடியாதிருந்தது. சுமதி ஒன்றும் பேசாமல் குளியலறைக்குள் போய்விட்டாள். சில வாரங்களுக்கு முன் இருவரும் ஒன்றாக கடைக்கு போன போது ஆளாளுக்கு தேவையான பொருட்களை எடுத்தெடுத்து வண்டிக்குள் போட்டு கொண்டு போனார்கள். மரக்கறி பகுதிக்கு வந்ததும் சுமதி கொஞ்சம் குனிந்து மினக்கட்டு நல்ல கத்தரிக்காய்களாய் பார்த்து எடுத்துக்கொண்டு நிமிர்ந்தாள். கணவனை காணவில்லை. எங்கே போய்விட்டான்? சுற்றுமுற்றும் நோட்டம் விட்டாள். சற்று தள்ளி, யாரது? ஓ, மிகைலாவா? கூடவே இவன். அதுவும் மிக நெருக்கமாக. அவளது கண்களுக்குள் ஊடுருவி பார்த்தபடி ஈ என்று இளித்தபடி. சட்டென்று அந்த காட்சி சுமதியின் நினைவுகளில் வந்தது. கோபம் கொப்பளித்தது. சும்மா குளித்துக் கொண்டிருந்தவள் ஷவரை உயர்த்தி தலைக்கு பிடித்தாள். அப்படியே நீண்ட நேரம் தலைக்கு குளித்தாள். அந்த தலைக்குளியல் ஒருவேளை அவளது கோபத்தை தணித்திருக்கலாம், அல்லது தணியும் என்று அவள் நம்பியிருக்கலாம். வெளியில் வந்தபோது அவன் இவளுக்காக காத்திருக்கவில்லை. ஆங்கில படம் ஒன்றை போட்டு பார்க்க தொடங்கியிருந்தான். கதையை வளர்க்கவோ சண்டையை ஆரம்பிக்கவோ விருப்பமில்லாத அவள் தனது படுக்கையில் சரிந்து போர்வைக்குள் நுழைந்து கொண்டாள். உடல் அந்த இதமான கதகதப்புக்குள் அமிழ்ந்து போக மனமோ நத்தார் சந்தைக்குள் உலாவத் தொடங்கியது. நன்றி.